அனைவருக்கும் வணக்கம். தாலாட்டும் அலைக்கடல் ஓரத்திலே தாயாம் ஓம் சக்தி அங்காள பரமேஸ்வரி அருள் புரியும் ஆலயத்திற்குத்தான் செல்கிறோம். மிகவும் சக்தி வாய்ந்த திருக்கோவில். இந்த கோவில் எண்ணூர் விரைவு சாலையில் திருவெற்றியூர் தீயணைப்பு நிலையத்திற்கு அருகில் உள்ளது. அம்மன் கிழக்கு நோக்கி அலைகள் கொஞ்சம் கடல் பார்த்து வீற்றிருப்பது சிறப்பு. 800 ஆண்டுகளுக்கு முன்பே இங்கு கோவில் இருந்திருக்கிறது. இத்தாயவளை பிரதிஷ்டை பண்ணி 12 ஆண்டுகள் ஆகிறது. இந்த ஆலயத்திற்கு வந்தால் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். திருமண தடை நீங்கி திருமணம் நடைபெறும். மன வருத்தத்தோடு வருபவர்களுக்கு அவர்கள் மனத்துயர் நீங்கி மகிழ்ச்சி நிலவும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். நோய் நொடி அகலும். கடன் பிரச்சனை முற்றிலும் விலகும். நம்பி வருவோர்க்கு நான் இருக்கிறேன் என்று அரவணைத்து அருள் கொடுக்கும் தாயவள். ஆர்ப்பரிக்கும் கடல் அருகில் இருந்தாலும், ஆரவாரத்துடன் வாகனங்கள் விரைவு சாலையில் வந்து போய்க் கொண்டிருந்தாலும், ஆலயத்துள் நிலவும் அமைதி மனதுக்கு நிம்மதி தரும். இந்த ஆலயத்தில் மாதா மாதம் அமாவாசை பௌர்ணமி மிகச்சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அமாவாசை அன்று மிகப்பெரிய படையல் படைக்கப்படும். இரவு ஊஞ்சல் நடைபெறும். மலையனூரில் அங்காள அம்மனுக்கு என்னென்ன நடக்குமோ அவை அத்தனையும் இங்கும் அம்மனுக்கு நடைபெறும். பௌர்ணமி யாகம் சிறப்பாக இருக்கும். மாசி மாத திருவிழாவில் மசான கொள்ளை சிறப்போ சிறப்பு. இதை காண வெளி மாநிலத்திலிருந்து கூட பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து கூடுவார்கள். இந்த ஆலயத்தின் பெருமைகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். விரைவில் கும்பாபிஷேகமும் நடக்க முடிவு செய்துள்ளார்கள். இந்த ஆலயத்தின் ஓம் சக்தி அம்மா அவர்களின் அருள்வாக்கு பக்தர்களுக்கு வரப்பிரசாதம். பிரச்சனைகளோடு மனம் வாடி வருபவர்களுக்கு தனது அருள் வாக்கால் பிரச்சனைகளை தீர்த்து மன நிம்மதி கிடைக்கச் செய்வார். பல மாநிலங்களிலிருந்தும் இங்கு வந்து அருள்வாக்கு கேட்டு செல்கின்றனர். செவ்வாய் வெள்ளி கிழமைகளில் இங்கு அருள்வாக்கு நடைபெறும். அருள்வாக்கு கேட்க விழைபவர்கள் அலைபேசியில் முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். பிரச்சனைகளில் விடுபட்டவர்கள் இங்கு வந்து இந்த ஆலயத்தில் சேவை செய்வதை பார்க்க முடிகிறது. குபேர கணபதி, வேப்பமரத்தடியில் நாகாத்தம்மன், நாகர்கள், தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியர், கால பைரவர் எல்லோரும் தனிச்சன்னதியில் எழுந்தருளியுள்ளனர்.
வில்வ மரம் அடர்ந்து உயர்ந்து காணப்படுகிறது. காய்களுடன் அதை பார்க்கவே அழகாக இருக்கிறது. முதலில் அம்மனின் திருவுருவச் சிலை மட்டும் இருந்தாலும் அதற்கு பின்னர் ஒவ்வொரு சிலையாக பிரதிஷ்டைப்பட்டு வழிபடப்பட்டு வருகிறது. சிறப்பு பூஜைகளும் அபிஷேகங்களும் அலங்காரங்களும் நடைபெற்று வருகிறது. அன்னதானமும் இங்கு சிறப்பாக நடைபெறுகிறது. சென்னை எண்ணூர் விரைவு சாலையில் அமைந்துள்ள இத்திருக்கோவிலுக்கு சென்னையில் மட்டுமன்றி வெளி மாநிலங்களிலிருந்தும் கூட பக்தர்கள் வருகிறார்கள். கருணையே வடிவமான தாயவளை கண்ணார கண்டு மனக்குறை நீங்கி மகிழ்வுடன் வாழ நிச்சயம் அருள் புரிவாள். அமாவாசை பௌர்ணமி நாள்களில் சிறப்பு பூஜைகள் உண்டு. கலந்து கொண்டு அவள் அருள் பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil Mugil சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிட்டு பாருங்கள். மீண்டும் இது போன்ற பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.